ஒரு அழகான கிராமத்தில் அருண் என்பவன் தன் வீட்டுத் தோட்டத்தில் தினமும் விளையாடிக் கொண்டிருப்பான். அவன் அங்கங்கே ஓடித் திரிந்து கொண்டே பூக்களை ரசிப்பதற்கு மிகவும் விருப்பம் கொண்டவன். ஒருநாள் அருண் ஒரு அழகான வண்ணத்துப் பூச்சியை பார்த்தான். அதன் நீல மஞ்சள் நிறங்கள் அவனை மெய்மறக்க செய்யும் அளவிற்கு அழகாக இருந்தன. அது ஒரு மலரிலிருந்து மற்றொரு மலருக்கு பறந்து சென்றது. அருண் அதை கவனித்துக் கொண்டே மெதுவாக அதற்குப் பின் சென்றான். வண்ணத்துப் பூச்சி, நீ எங்கே போகிறாய்? என்று அருண் புன்னகையுடன் கேட்டான். அந்த வண்ணத்துப் பூச்சி சில நொடிகள் ஓய்வெடுத்து மீண்டும் பறக்கத் தொடங்கியது. அருணும் அதன் பின்னே ஓடி விளையாடத் தொடங்கினான். சில நேரத்தில் அது அவன் மூக்கிற்கு அருகில் வந்து நின்றது. இதனால் அருண் சந்தோஷத்தில் குதித்தான். அன்று முதல் அருண் அந்த வண்ணத்துப் பூச்சியை தன் தோழியாகக் கருதி தினமும் தோட்டத்தில் நேரம் செலவிடத் தொடங்கினான். அது வானத்தில் அசர அவன் கைகளை நீட்டிப் பிடிக்க முயன்றான். சில சமயம் அது அவன் கைகளில் வந்தது. சில சமயம் அவனை விட்டு ஓடிவிட்டது. அருணுக்கு ஒரு பாடம் புரிந்தது. நண்பர்கள் கட்டுப்படுத்தப்பட வேண்டியவர்கள் இல்லை, அவர்கள் சுதந்திரமாக இருக்க வேண்டும். அன்று முதல் அவன் ஒவ்வொரு பூச்சியையும் பறவையையும் நேசிக்கத் தொடங்கினான். கதைப்பாடம்: நட்பு என்பது கட்டாயமில்லை, அது அன்பால் மலர வேண்டும்.